எனது பெயர் நற்குணம் பத்மநாதன். முன்னாள் மட்டக்களப்பு மாவட்ட மீனவர் சம்மேளன தலைவரும் தற்போதைய கிழக்கு மாகாண மீனவர் தொழிற்சங்கத்தின் தலைவராகவும் செயலாற்றிக் கொண்டிருக்கிறேன். எனது பூர்வீக பிறப்பிடமானது பாலமீன்மடு. பாலமீன்மடுவில் கிட்டத்தட்ட 10-12 வருடங்களாக ஒரு எரிபொருள் நிலையம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது எங்களை மீனவர் சங்கத்துக்கு சங்க வளர்ச்சிக்காக ராஜித சேனநாயக்கா அவர்களால் வழங்கப்பட்ட ஒரு எரிபொருள் நிலையம். அந்த எரிபொருள் நிலையம் வழங்கப்படுற நேரம் 4 எரிபொருள் நிலையங்கள் வழங்கப்பட்டது. அந்த எரிபொருள் நிலையமானது ஒன்று கல்லாறு, அடுத்தது காத்தான்குடி, அடுத்தது பாலமீன்மடு, அடுத்தது களுவங்கேணி. இது 4 எரிபொருள் நிலையங்களும் தற்போது 2 தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒன்று களுவங்கேணி, பாலமீன்மடு. காத்தான்குடி செயலற்றிருக்கிறது, கல்லாறும் செயலற்றிருக்கிற நிலையில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நன்றாக விளங்கும். இந்த செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த பாலமீன்மடு பொறுத்த மட்டும் நாங்கள் மீனவர்கள் ஒட்டுமொத்த 7-8 சங்கத்தில் உள்ள 300 படகுக்கு மேற்பட்ட வெளியின இயந்திர படகுகள் அது எங்களுக்கு பயன் தரக்கூடிய மாதிரி இருக்கிறது. அதையும் சொல்ல வேண்டாம்னா நான் தலைவராக இருந்த காலகட்டத்தில் தான் இந்த எரிபொருள் நிலையம் எங்களுக்கு தரப்பட்டது. அதை இதுவரை காலமாக நாங்கள் எந்த ஒரு பழுதுபடாமலும் செயலாற்றி கொண்டிருக்கிறோம். அதில் சில இதை பிரதேச செயலகத்துக்குள்ளே உள்வாங்கிறதுக்காக சில நாசகார வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் ஒரு காலம் இதுக்கு அது அனுமதி வழங்க மாட்டோம் என்பதையும், இந்த எரிபொருள் நிலையத்தால் வர எங்களை இந்த குத்தகைக்கு ஒரு தனிநபர் ஒருவருக்கு குத்தகை கொடுத்திருக்கிறோம். அந்த குத்தகை வாடகை பணத்தை கொண்டு தான் நாங்கள் மரண கொடுப்பனவு 2 கிராமங்களை அண்டி அது பாறையமடு திராயமடு அதை இட்டு நாங்கள் பாடசாலை வளர்ச்சிக்காகவும் விளையாட்டுக் கழகங்களுடைய வளர்ச்சிக்காகவும் பல திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம். பாளையமடு திராயமடுன்றது பெரிய கிராமம் ஒன்று. அந்த கிராமத்தை பொறுத்தமட்டில் சில காலங்களில் ஒரு மாதத்திலேயே 3 மரண வீடு வந்திருக்கிறது. அந்த மரண வீட்டுக்கு ஒரு 10,000 ரூபா நாங்கள் கண்டிப்பாக கொடுத்து கொண்டிருக்கோம், ஒரு பேனர் அடிக்கிறோம். அப்போ இதெல்லாம் எங்களுக்கு எங்கள் கையிலிருந்து இந்த எரிபொருள் நிலையம் போகுமாக இருந்தால் நாங்கள் இதை வன்மையாக கண்டிப்போம். ஆனால் இது எங்களுக்கு வழங்கப்பட்டது மத்திய அரசிலிருந்து எங்களுக்கு வழங்கப்பட்டது. இது மாகாண சபையோ அல்லது பிரதேச செயலமோ எங்களுக்கு தேவையில்லை. அந்த மத்திய அரசுக்கு மட்டும் எங்களுக்கு அனுமதி இருந்தால் மட்டும்தான் எங்களுடைய இதில் பறித்து செல்லலாம். எங்களிடம் இந்த எடுத்து செல்வாங்களா இருந்தால் நான் கிழக்கு மாகாணம் மட்டுமில்லை, வடமாகாண தொழிற்சங்கமும் ஒன்றிணைந்து பாரிய போராட்டம் ஒன்றை நிலைநிறுத்துவோம் என்றதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். மீண்டும் ஒருமுறை சொல்கிறேன், இதை வன்மையாக கண்டித்து இந்த எரிபொருள் நிலையத்தில் தலையிடுபவர்கள் இதை நிறுத்துமாறு தயவாக கேட்டுக்கொள்கிறேன்.
உபசேன, நான் பாளையமடு திராய்மடு மீனவர் கூட்டுறவு சங்க செயலாளரும் பாளையமடு மீனவர் அமைப்பின் செயலாளருமாக கடமையாற்றிக் கொண்டிருக்கிறேன். எங்களுக்கு வழங்கப்பட்ட இந்த எரிபொருள் நிலையம் அதில் வர வருமானங்களை எடுத்துக்கொண்டு குத்தகை கொடுத்து அதில் வர வருமானங்களை எடுத்து மீனவ சமுதாயத்துக்கு கல்வி, சுகாதாரம் மற்றும் சுயஇனப்பட்ட மீனவர்கள் குடும்பம், மரணித்த மீனவர் குடும்பத்துக்கெல்லாம் அதில் வர வருமானத்தை எடுத்து நாங்கள் மீனவ சமுதாயத்துக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதில் வர வருமானம் இல்லாட்டி மீனவர் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள். வறிய கிராமம் எங்களோட கிராமம். மீன்பிடியே ஜீவனோபாயமாக வைத்திருக்கிற மீன்பிடி கிராமம். அதால் இந்த பெட்ரோல் செட் எங்களுக்கு மிகவும் அவசியம்.